வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், அமினோ அமிலங்கள், குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் எல்லாம் அதிக அளவில் இருக்கிறதால கருஞ்சீரகம் ஒரு ஆற்றல் மையமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C உள்ளிட்ட நிறைய விட்டமின் சத்துக்களும் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள், மினரல்ஸ்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் 17% புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதமும், 26% கார்போஹைட்ரேட்டும் மற்றும் 57% தாவர எண்ணெய்களும் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம கருஞ்சீரகத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நினைவு திறனை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவு திறனை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி நம்ம எடுத்துகிட்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து சிறந்த விதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் அந்த குறைவு இருக்குங்க இல்லையா, ஸோ அதெல்லாமே சரியாகிறதுக்கு கருஞ்சீரகத்தினுடைய விதைகள், எண்ணெய்கள் உதவிகரமாக இருக்கும். கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்திலே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கருஞ்சீரகத்தை தேன் கலந்து எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது புதினா கீரைகளோடு எடுத்துக்கொள்ளும் போதோ உங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் எதுவும் இல்லாமல் மறதி பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நீரிழிவை தடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருஞ்சீரக விதைகள். டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கருஞ்சீரக விதைகளும் எண்ணெய்களும் உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெறணும் அப்படின்னா பிளாக் டீயோட கருஞ்சீரகத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு அதை எடுத்துக்கிற மாதிரியே தெரியாது. ஆனால் அவங்க அதை எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படின்றதால கருஞ்சீரக விதைகளை, எண்ணெய்களை அப்படியே சாப்பிட முடியாதுன்றதால நீங்கள் கருஞ்சீரக விதைகளை வந்து பார்த்தோம்னா உங்களுடைய பிளாக் டீயில் நீங்கள் சேர்த்து தொடர்ந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து கண்ட்ரோலாகவே இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு இப்போ இருந்தே நீங்கள் முயற்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளை இப்போ நீங்கள் வந்து கருஞ்சீரக விதைகளை சேர்த்துக்கலாம். கருஞ்சீரக விதைகளை பிளாக் டீயோட சேர்த்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபட்டுடலாம். சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வராமே நீங்கள் தடுத்துக்கொள்ளலாம்.
இதயம் பராமரிப்பு முறையாக இருக்கிறதுக்கு இதயத்தை வந்து ஆரோக்கியமாக நீங்கள் வைத்துக் கொள்வதற்கெல்லாம் கருஞ்சீரக விதைகள் எடுத்துக்கலாம். கருஞ்சீரக விதைகள் இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கக்கூடியது. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவுகளை கருஞ்சீரக விதைகள் கட்டுப்படுத்தி ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கொழுப்புகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்புறதால இதயத்திற்கு போதுமான ரத்தம் கிடைக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் தொடர்பான பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடிச்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டுமே மேம்படுத்தி கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைச்சி இதயத்தை பலப்படுத்தக்கூடியது கருஞ்சீரக விதைகள் தான். நம் உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்குது. அதாவது அலர்ஜிக்கு எதிராக போராடக்கூடிய பண்புகள் இருக்கிறதால இது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயை கை, கால், மூட்டுகளில் தடவுவதன் மூலமாக நல்ல பலனை பெறலாம். அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாம் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் பரிந்துரைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நாள்பட்ட நோய்களினுடைய தீவிரத்தன்மை இருக்குது அப்படின்னாலும் அதுலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலும் மூட்டு வலி, முடக்குவாதம் போன்ற எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கை கால் இந்த குடையிறது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சரியாக போயிடும் அப்படின்றது தான் மருத்துவர்களும் பரிந்துரைக்கிறாங்க. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். கருஞ்சீரக எண்ணெயை நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பதற்கு எடுத்துக்கலாம். ஸோ ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள்லாம் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு நரம்புகளில் வந்து ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் போக ஆரம்பிக்கிறதால ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், படபடப்பு போன்ற பிரச்சனை இருக்காது. பிபி ப்ராப்ளமெல்லாம் நமக்கு இல்லாமல் இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உடலும் நமக்கு வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் கருஞ்சீரக எண்ணெயும் விதைகளும் எடுத்துக்கொள்ளும் போது பிபி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். So high BP, low BP எல்லா ப்ராப்ளத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பற்களினுடைய வலிமைக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். karunjeeragam பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகளை ரத்தப்போக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்த தீர்வாக அமைகிறது. பல்வலிக்கு உடனடி தீர்வாக karunjeeragam விளங்குகிறது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடியதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் கலந்து அதை தொடர்ந்து நீங்கள் 2 முறை எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது எப்படி எடுத்துக்கணும்னா 2 முறை ஈறுகளில் தேய்த்து வந்தீங்க அப்படின்னா பற்கள் உங்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். அதாவது உங்களுக்கு அந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவதால் பற்கள் பலவீனமாக இருப்பது, பற்களில் ஆங்காங்கே காரை தென்படுவது, இது போல் நிறைய சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள், வாய் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரக எண்ணெயும் கருஞ்சீரக விதைகளையும் தயிரையும் நம்ம சேர்த்து பயன்படுத்தலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஆஸ்துமாவை குணப்படுத்திக் கொள்வதற்கு, மூச்சு திணறல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கருஞ்சீரக எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து நமக்கு இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இப்போ அதிகமாக ஏற்படுது. ஏன்னா அதீத மாசுவின் காரணமாக தான் நமக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது.
ஒரு சில பேருக்கு அந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல் பிரச்சனை எல்லாம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் கருஞ்சீரக மருத்துவம் இனிய வரப்பிரசாதமாக இருக்குது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சு வரும்போது நல்ல பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய தொற்றுகள் வந்து விலகும். நுரையீரலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் க்யூர் ஆகி நுரையீரல் தொற்று, நுரையீரல் காற்று பாதைகளில் வந்து எந்த விதமான தொற்றும் ஏற்படாமல் நுரையீரல் காற்று பாதைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதால, ஸோ குறிப்பாக நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் நுரையீரலில் ஏற்படாதால சுவாசம் சார்ந்த மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடுவதற்கு கருஞ்சீரக விதை, கருஞ்சீரக எண்ணெய் ஹெல்ப் பண்ணும். இதுக்கு நம்ம கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சோம்னா நல்ல பலன் கிடைக்கும். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்க உதவக்கூடியது கருஞ்சீரக விதைகள். நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும். ஸோ வெயிட்டை லாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா அதிக கலோரிகள் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை நிறுத்தணும். அதுக்கு நம்ம குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அளிக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். அதுபோல் ஒரு உணவு தான் கருஞ்சீரகம். ஸோ கருஞ்சீரகம் நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை, அதோடைய அந்த விகிதத்தை அதிகரித்து நம்மளுடைய உடல் எடையை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவான அளவுக்கு ஆரோக்கியமான முறையில் குறைத்து கொடுக்கும். அந்த குறைத்து கொண்ட உடல் எடையும் முறையான அளவில் பராமரிக்கும். இதுக்கு நம்ம வெறும் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து தினமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை குறைப்பில் நல்ல மாற்றத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து இந்த கருஞ்சீரக விதைகள் பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே கருஞ்சீரக விதைகள் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்புகளை கரைத்து அதை எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்து கொடுத்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கருஞ்சீரக விதைகள் ஹெல்ப் பண்ணும். தோல் மற்றும் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். சருமம் மற்றும் முடிகளினுடைய பராமரிப்புக்கு கருஞ்சீரகம் முக்கிய பங்காற்றுது. நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை ஜூஸில் கலந்து முகத்தில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா பளபளப்பான சருமம் கிடைக்கும். முகப்பரு, கண் கருவளையம், கரும்புள்ளிகள் போன்ற பிரச்சனையை நீங்கிடும். பளபளப்பான தோற்றம் நமக்கு வந்து கிடைக்கும். தோல் சுருக்கம் கூட இருக்காது. நம்ம ரொம்ப எங்கேஜாக நம்ம தெரிய ஆரம்பிப்போம். கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முடியினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்துவது மட்டும் இல்லாமல் முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்தும். பேன், பொடுகு தொல்லை, இளநரை, பித்தநரை இது போல பல பிரச்சனையுமே நமக்கு கருஞ்சீரக எண்ணெய், கருஞ்சீரக விதைகள் சரி பண்ணிடும். உணவுகளில் சேர்த்துக்கொண்டாலும் பரவாயில்ல. அதே போல் நீங்கள் உங்களுடைய தோள்களின் மீது அல்லது முடிகளின் மீது பயன்படுத்தினாலுமே அது வந்து உங்களுக்கு சரி பண்ணிவிடும் அந்த பிரச்சனையை. ஸோ தொடர்ந்து நீங்கள் கருஞ்சீரக எண்ணெய், கருஞ்சீரக விதைகள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.